Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம Sarasus food products office visit தான் வந்திருக்கோங்க. ஆஃபீஸும் வீடும் பக்கத்தில் இருக்கிறதால நான் இப்போ சமையல் முடிச்சோன்னா காலையில் வந்து 10:30க்கெல்லாம் வந்துட்டேன். இப்போ ஆஃபீஸில் வந்து அப்படியே பரபரப்பரன்னு இயங்கிட்டு இருக்காங்க. நேற்று வந்து எங்களுக்கு முருங்கைக்கீரை கிடச்சிது. அதையெல்லாம் பாருங்கள் எப்படி உருவிட்டு நல்லா காய வச்சுருக்காங்க. தண்ணியில் அலசி தண்ணி வடிய விட்டு இந்த மாதிரி நல்லா துணியை விரித்து போட்டுருவாங்க. 2 நாள் வந்து இதே மாதிரி தான் நிழல்லே வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் வெயிலில் சன்லைட்டில் வச்சு நாங்கள் வந்து முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் ரெடி பண்ணுறோம். அப்புறம் கொரியருக்கு ஒரு பக்கம் பேக்கிங் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. காலையிலேருந்தே அப்படியே பேக்கிங்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சாதான் சாயங்காலத்துக்குள்ளே எல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்புறம் வந்து சாம்பார் தூளுக்கு இதுக்கெல்லாம் கருவேப்பிலை கொஞ்சம் அந்த கார்னரில் உருவி எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் உள்ளே அரைக்கிற வேலையுமே நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி தான் எங்கள் ஆஃபீஸ் வந்து வழக்கம் போல் இயங்கிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இட்லி பொடி பருப்பு பொடி அரைக்கிறாங்க. நாங்கள் இந்த இட்லி பொடி பருப்பு பொடியெல்லாம் வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக எல்லா பொடியுமே அப்பப்போ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைப்போம். இருந்தாலும் இதையெல்லாம் நாங்கள் மெஷினுக்கு கொடுத்து விட மாட்டோம். ஏன்னா பருப்பு பொடி நமக்கு நைஸாக வேணும், இட்லி பொடி வந்து கொஞ்சம் கரகரப்பாக வேணும். அதனால நாங்கள் எங்கள் ஆஃபீஸ்லேயே தான் பெரிய மிக்சி வச்சுட்டு அது எத்தனை கிலோ ஆர்டராக இருந்தாலும் சரிங்க, இட்லி பொடியெல்லாம் நாங்கள் இங்கேயே தான் அரைச்சிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம உள்ளேயும் போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாங்க. அப்புறம் அப்படியே என்னென்ன பொடியெல்லாம் ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத எங்களோட ஸ்டோரேஜ் கண்டெய்னரையுமே பார்த்துடலாங்க. இப்போ பாருங்க, நாங்கள் பொடி எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எல்லாமே ஸ்டீல் கண்டெய்னரில் வந்து நீட்டாக இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோங்க. பாருங்க, கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டீல் கண்டெய்னர் தான் வச்சுருக்கோம். இப்போ என்னென்ன பொடியெல்லாம் இப்போ ஸ்டாக் இருக்குன்னு பார்த்துடலாங்க. சத்து மாவு நேற்று தாங்க ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வந்திருக்கு. திறக்கும் போதே கமகமாக வாசம் தூக்குதுங்க. இது வந்து ராகி நட்ஸ் ட்ரிங்க்ஸுங்க. அப்படியே பாலில் போட்டு ஆற்றி குடிக்கலாம். அடுத்ததாக வந்து உளுந்தங்கஞ்சிங்க. இது வந்து கருப்பு உளுந்தில் தான் ரெடி பண்ணுறோம். இது வந்து எங்களோட முறுக்கு மாவுங்க. முறுக்கு மாவு அரைச்சிட்டே தான் இருக்கும். தீபாவளி சமயத்தில் வந்துருச்சு இல்லைங்களா, பக்கமாக வருது. அதனால் இப்போ இருந்தே தீர ஆரம்பிச்சிருச்சுங்க முறுக்கு மாவு. இது வந்து ஆரோக்கியமான ஒன்று தாங்க, வெந்தய களி மிக்ஸுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது அடை தோசை மிக்ஸுங்க. இந்த அடை தோசை மிக்ஸு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு சாதாரணமாக நம்ம அடை ஊற்றுற மாதிரியே ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பஜ்ஜி மிக்ஸுங்க. இந்த பஜ்ஜி மிக்ஸ் கையில் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு எத்தனை பேர் கெஸ்ட் வந்தாலும் கவலையே வேண்டாங்க. அப்பள பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி எது வேணால் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது மாப்பிள்ளை சம்பா புட்டு மாவு. இதுவுமே அரைக்க அரைக்க தீந்துருங்க. இன்றைக்கி அரைக்க போயிருக்காங்க. அடுத்ததாக கருப்பு கவுனி அரிசி புட்டு மாவுங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது சாம்பார் தூளுங்க. சாம்பார் தூள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிட்டே தான் இருப்போம். எங்ககிட்ட எப்போவுமே கிடைக்குங்க. இது வந்து கறிக்குழம்பு தூளுங்க. மட்டன் சிக்கன் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூளுமே எங்ககிட்ட எப்பயுமே கிடைக்குங்க. அதுவும் ரொம்ப பியூராக எங்ககிட்ட மஞ்சத்தூள் கிடைக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது மீன் குழம்பு தூளுங்க. இந்த தூள் வந்து புளிக்குழம்புக்கு போடலாம், வத்த குழம்புக்கு போடலாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து மிளகாத்தூளுங்க. தனி மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கும். அதே சமயத்தில் கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. நாட்டு மிளகாயாக வாங்கி தாங்க நாங்கள் அரைச்சிட்ருக்கோம்.
கொத்தமல்லி தூள் இருக்காங்க.
கொஞ்சமாக தான் இருக்கா?
ஆமாங்கம்மா, நாளைக்கு தான் மிஷின்.
அரைக்கணும். ஆ சரி.
முளைக்கட்டின ராகி மாவுங்கம்மா.
ஓ சூப்பர்.
பிரண்டை பொடிங்கம்மா.
ஆ.
இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன் இந்த சிக்கன் மசாலா வந்து சிக்கன் கிரேவிக்கெல்லாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெஜ்ஜுக்குமே போடலாம். இது வந்து கரம் மசாலாங்க. கரம் மசாலா கொஞ்சோண்டு ஆட் பண்ணாவே நல்ல வாசம் வருங்க. அடுத்தது பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா நம்மக்கிட்ட வாங்கினா திருப்பி நம்மக்கிட்ட தான் வாங்குவீங்க. இந்த பிரியாணி மசாலா போட்டு செஞ்சால் பிரியாணி வாசம் செமையாக இருக்குங்க. இந்த இட்லி பொடியை பற்றி சொல்லியே ஆகணுங்க. இந்த இட்லி பொடியை எங்ககிட்ட வாங்கினவங்க கண்டிப்பாக எங்களோட இட்லி பொடிக்கு அடிக்ட் நீங்கள் அப்படின்னு தான் சொல்லணுங்க. அடுத்ததாக இந்த பருப்பு பொடி ஹோட்டல் ஆர்டருக்கெல்லாம் நிறைய போயிட்டுருக்குதுங்க. இட்லி பொடியும் பருப்பு பொடியும் தான். எள்ளு பொடியும் அதே மாதிரி தாங்க. ஒன்ஸ் எங்ககிட்ட நீங்கள் எள்ளு பொடி வாங்கி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அடுத்தது கருவேப்பிலை பொடி. நாங்கள் பாருங்கள் அந்த சம்பா கருவேப்பிலை வாங்கி அரைக்கிறதால அதோட கலரே தனியாக இருக்குங்க. இது வந்து கொள்ளு பொடிங்க. அப்புறம் வந்து முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு. முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு தீந்துருச்சுங்க. இப்போ தான் எல்லாம் சுத்தம் பண்ணி காய வச்சுருக்காங்க. அடுத்து வந்து அது ப்ராசஸ்க்கு ரெடியாக இருக்குதுங்க. இது வந்து சுக்கு மல்லி காஃபி பொடிங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி காஃபி பொடி. அப்புறம் பருப்பு பொடிக்கு ஒரு பக்கம் உள்ள கிச்சனில் வறுத்துட்ருக்குறாங்க. அப்புறம் வறுத்ததை வந்து எங்களை தான் பாதிக்கு மேலே இப்போ அரைச்சி முடிச்சிட்டாங்க. இடியாப்பம் மாவு ஒரு பக்கம் ப்ராசஸ் போயிட்டுருக்குதுங்க. இந்த மாதிரி நாங்கள் நிழல்லையே தான் காய வைப்போங்க. ஃபைனல் டே அன்றைக்கி மட்டும்தான் சன்லைட்டில் கொஞ்சம் நேரம் வைப்போங்க. கருவேப்பிலை பொடிக்கு ஒரு பக்கம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு உருவுற வேலையும் நடந்துகிட்ருக்குதுங்க. இந்த மாதிரி சம்பா கருவேப்பிலை தான் நாங்கள் வாங்குவோங்க. அப்புறம் கொள்ளு பொடியும் கொஞ்சம் ஆர்டர் கொஞ்சம் நிறைய வந்ததுனால பத்தாதுன்னு சொல்லிவிட்டு இப்போ அரைச்சிட்ருக்குறாங்க. அப்புறம் சாம்பார் தூளுக்கு போடுறதுமே ஒரு பக்கம் இந்த மாதிரி உருவி காய வச்சு தான் நாங்கள் சம்பா கருவேப்பிலை தான் சேர்ப்போங்க. அப்புறம் சிறுதானியமெல்லாம் வந்து ஹெல்த் மிக்ஸ்க்காக கொஞ்சம் ஒரு பக்கம் காய வச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் தண்ணியில் கழுவிட்டு அரித்து களைஞ்சி காய வச்சு எல்லாம் பார்த்துருவாங்க. அப்புறம் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்காக இப்போ ஆஃபீஸ் எல்லாம் சுத்தம் பண்ணுற வேலையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இப்படி தாங்க நான் இன்றைக்கி ஆஃபீஸ் வந்தப்போ எல்லோரும் அவங்கவுங்க ஒர்க்கு அவங்கவுங்க ஒர்க்கு எல்லா வேலையும் கிடுகிடுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறது மறுநாளுங்க. முருங்கைக்கீரை வந்து நிழலில் காய வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதை 2 நாள் ப்ராசஸ் முடித்து வெயிலில் கொண்டு வந்து வச்சு மேலே ஒரு துணி போட்டு மூடி தான் காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. பாருங்கள், அப்படியே கையில் எடுக்கும்போதே அப்படியே சுக்காக காஞ்சிருக்குது பாருங்கள். அந்த துணி போட்டு க்ளோஸ் பண்ணாவே நல்லா காஞ்சிருங்க, தூசி அடிக்காமல் இருக்கும்.
இந்த மாதிரி தாங்க எங்களோட Sarasus food products ஆஃபீஸில் இன்றைக்கி ஒர்க் போயிட்டு இருக்குங்க. நாங்கள் அப்பப்போ இந்த மாதிரி தான் ஃப்ரெஷ்ஷாக தான் எல்லா பொடி வெரைட்டிஸுமே நாங்கள் அரைச்சிக்கிறோம். இப்போ பாருங்கள், இட்லி பொடி, பருப்பு பொடி இவங்கெல்லாம் வறுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே இங்கேயே தான் அரைப்பாங்க. அதே மாதிரி வந்து நாங்கள் காய வைக்கிறது எல்லாமே சுத்தமான முறையில், சுகாதாரமான முறையில் தான் இந்த மாதிரி பொடி எல்லாமே ரெடி பண்ணுறோம். எப்போவுமே வந்து நிறம், மணம், சுவை எதுவுமே குறையாம தான் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
எல்லாமே நம்ம வீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட இட்லி பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி இது எல்லாமே இருக்குது. ஒரு சிலது மட்டும் குறைஞ்சதையெல்லாம் இப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதையெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்பப்போ அப்பப்போ தீரும்போது பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் எல்லா பொடியுமே அரைக்கிற மாதிரி தான் இருக்குங்க. எதுவுமே ஸ்டாக்கே கிடையாதுங்க. அதே மாதிரி எங்களோட ஸ்டோரேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் சுத்தமான முறையில் ஸ்டீல் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நாங்கள் எப்போ பேக் பண்ணுறோமோ அப்போ தான் நாங்கள் வந்து கவரில் வந்து பேக் பண்ணி எடுத்து வைப்போங்க. எங்ககிட்ட நேரில் வாங்க வர்றவங்களா இருந்தாலும் கொரியரில் ஆர்டர் பண்ணுறவங்களா இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து பேக் பண்ணியே எடுத்து வைப்போங்க. இந்த மாதிரி தான் எங்களுடைய Sarasus food products office இயங்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கும் எந்த பொடி தேவை அப்படின்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் 8610861886ங்க. நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு பல்காக ஏதாவது பொடி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்ககிட்ட ப்ரீ ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அரைச்சி கொடுத்துருவோங்க. முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே இப்போ இருக்குங்க. முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் மட்டும் இப்போ அளவு கம்மியாக இருக்குதுங்க. இப்போ இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. இப்போ இதை அரைச்சி வந்துச்சு அப்படின்னா அதுவுமே ஸ்டாக்கு வந்துடும். ஓரளவுக்கு ஒரு வாரம் 10 நாளைக்கு இருக்கிற மாதிரி வந்துடும். அந்த அளவுக்கு நாங்கள் தீர தீர தான் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு இருக்கிறோங்க. தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே நான் அப்பப்போ வீடியோஸ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அம்மா என்ன பொடியெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதால இப்போ எங்கள் ஆஃபீஸையும் ஃபுல் ரவுண்ட் அப்படியே உங்களுக்கு வீடியோவாக நான் கொடுத்துருக்கேங்க. இடியாப்ப மாவு தேவை அப்படின்னாலே எங்ககிட்ட வாங்கிக்கலாம். மாப்பிள்ளை சம்பா புட்டு மாவு, அதே மாதிரி கவுனி அரிசி புட்டு மாவு, இந்த மாதிரி எல்லாமே எங்ககிட்ட இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து இதையெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அரைக்க முடியாதவங்க எங்ககிட்ட வாங்கிக்கலாங்க. நீங்கள் எல்லாருமே எங்களோட Sarasus food products பொடி வகைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்து எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. உங்களுக்கும் எங்களுடைய பொடி வகைகள் Sarasus food products பொடி வகைகள் தேவை அப்படின்னா எந்த நேரத்தில் வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த ஃப்ளையரில் இருக்க எல்லா பொடி வகைகளுமே எங்ககிட்ட கிடைக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.